Hi friends, welcome Barathi Kannamma. நாளைக்கு எபிசோடில் என்ன இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் வரப்போகுதுன்றதை பற்றி பார்க்கலாம். ஹேமா ஸ்கூலுக்கு கிளம்பி ரெடி ஆயிடுறாங்க. என்ன டாடி நீங்கள் என்ன கிளம்பலையா அப்படின்னு கேட்குறாங்க. சௌந்தர்யாவும் சொல்கிறாங்க, ஹேமாவுக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு பாரதி, சீக்கிரம் கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஹேமாட்ட பாரதி சொல்கிறாரு, நீ இன்னைக்கு ஸ்கூலுக்கு போக வேணாம் ஹேமா அப்படின்னு சொல்கிறாரு. என்னடா ஆச்சு, உனக்கு உடம்பு சரியில்லையா, நான் வேணா போய் ட்ராப் பண்ணுறேன் ஹேமாவை அப்படின்னு சௌந்தர்யா சொல்கிறாங்க. ஹேமாவை நீங்கள் போய் ட்ராப் பண்ண வேணாம், ஹேமா இன்னைக்கு ஸ்கூலுக்கு போக வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாரு பாரதி. பாரதி இப்போ ரூமுக்கு போயிடுறாரு. சௌந்தர்யாட்ட ஹேமா சொல்கிறாங்க, நான் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகல பாட்டி, அதான் டேடி போக வேணாம்னு சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததான் ரூம்ல ரொம்ப டல்லாக உட்காந்துட்டு இருக்கிறாங்க ஹேமா. பாரதி அவரோட ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறாரு. இந்நேரம் லக்ஷ்மி ஸ்கூலுக்கு கிளம்பி போயிருந்திருப்பா டேடி அப்படின்னு சொல்கிறாங்க ஹேமா. யாரு ஸ்கூலுக்கு போனா என்ன, போகலைன்னா உனக்கு என்ன, நீ எதுக்காக அவங்கள பற்றிலாம் யோசிச்சுட்டு இருக்கிற அப்படின்னு கேட்குறாரு பாரதி. ஏன் டாடி நான் என்னோட ஸ்கூலை பற்றி யோசிக்க கூடாதா, லக்ஷ்மியை பற்றி யோசிக்க கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க ஹேமா. எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை டாடி, இப்போ எக்ஸாம் டைமில் எதுக்காக என்னைய ஸ்கூலுக்கு போக வேணாம்னு சொல்லியிருக்கிறீங்க டாடி, அதுக்கான பதில் மட்டும் சொல்லுங்க டாடி அப்படின்னு கேட்குறாங்க. பாரதி இப்போ ஹேமாட்ட சொல்கிறாரு, என்னோட பர்த்டே ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ரொம்பவே மாறிட்டீங்க டாடி அப்படின்னு சொல்கிறாங்க ஹேமா. நான் மாறலை ஹேமா அப்படின்னு பாரதி சொல்கிறாரு. நான் என்ன பண்ணாலும் அது உன்னோட நல்லதுக்கு தாமா அப்படின்னு சொல்கிறாரு பாரதி. நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லுவேன், நீ அதை மட்டும் கேட்டுக்கோ, உனக்கு பிடிச்சவங்க உன்கிட்ட வந்து என்ன சொன்னாலும் அது உண்மையாக இருக்கணுன்ற அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. உங்க சொல்றது எல்லாமே உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு நீ நம்பிடக்கூடாது ஹேமா அப்படின்னு பாரதி சொல்றாரு. எனக்கு பிடிச்சவங்க எதுக்காக என்கிட்ட பொய் சொல்லணும் டாடி அப்படின்னு ஹேமா கேட்குறாங்க. எனக்காக நீ ஒரு விஷயம் பண்ணு ஹேமா அப்படின்னு பாரதி சொல்றாரு. இனிமேல் நான் என்ன சொல்றேனோ அதை தான் நீ கேட்பேன்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடு ஹேமா அப்படின்னு கேட்குறாரு. ஹேமாவுமே ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க. நீ ஒரு 2-3 நாளைக்கு ஸ்கூலுக்கு போக வேணாம் ஹேமா, நான் உன்னை அதுக்கப்புறமா கூட்டிட்டு போறேன் அப்படின்னு பாரதி சொல்லிடுறாரு. ஹேமாவும் சரின்னு சொல்லிடுறாங்க. அடுத்ததா ஸ்கூல்ல நடக்கிறத காமிக்கிறாங்க. ஹேமா வராம லக்ஷ்மி ரொம்ப டல்லா இருக்கிறாங்க. ஸ்கூல் முடிஞ்சதும் கண்ணம்மாட்ட போய் சொல்றாங்க, இன்னைக்கு ஹேமா ஸ்கூலுக்கு வரலமா அப்படின்னு சொல்றாங்க. எக்ஸாம் டைம்ல அவ எதுக்காக லீவ் போட்டானே தெரியலமா அப்படின்னு சொல்றாங்க லக்ஷ்மி. அடுத்ததா பாரதி ஹேமாட்ட வந்து சொல்றாரு, நீ நாளைக்கு ஸ்கூலுக்கு போகலாம் ஹேமா அப்படின்னு சொல்றாரு. இது கேட்ட உடனே ஹேமா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப thanks daddy அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் நீ உன்னோட பழைய ஸ்கூலுக்கு போக வேணாம் ஹேமா, சிட்டிலேயே ஒன் ஆஃப் the best ஸ்கூலில் நான் உனக்கு அட்மிஷன் வாங்கி வச்சிருக்கிறேன், நாளையிலேருந்து நீ அந்த ஸ்கூலுக்கு போகலாம் ஹேமா அப்படின்னு சொல்கிறாரு. கேட்ட உடனே ஹேமாவுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. எதுக்காக டேடி என்னை என்னோட பழைய ஸ்கூல்லேருந்து மாற்றுனீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் என்ன பண்ணாலும் அது உன் நல்லதுக்கு தான் ஹேமா, நான் என்ன செஞ்சாலும் ஓகே சொல்வேன்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்குறேல அப்படின்னு சொல்கிறாரு பாரதி. ஹேமாவுமே வேற வழி இல்லாமல் சரின்னு சொல்லிடுறாங்க. அடுத்ததா கண்ணம்மா சௌந்தர்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. என்னத்த உங்க பிள்ளை எனக்கு பயந்துட்டு ஹேமாவை ஸ்கூலுக்கு அனுப்பாமல் இருக்கிறாரு அப்படின்னு கேட்குறாங்க. எத்தனை நாளைக்கு இப்படி பண்ண போறாரு, இன்னும் ஒரு நாளா 2 நாளா இல்லை ஒரு வருஷமா அப்படின்னு கேட்குறாங்க. ஹேமாவை என்கிட்ட இருந்து பிரிக்கணும் அப்படின்னு அவர் நினைச்சாருன்னா அதை பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க கண்ணம்மா. அடுத்ததா என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.